சூப்பரான அருமையான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து எப்படி இருந்தாலும் வீட்டிலேருந்து யாரையாவது வெளியில் வர வச்சாகணும்னு சொல்லி அந்த பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரஸ்வதிக்கு பிரச்சனை வர மாதிரி ஒருத்தவங்க ஃபோன் அடித்து துர்கா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அம்மா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க, நான் வந்து பார்த்தேன், நீ அவசரமாக இங்கே வா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீங்கள் ஆப்போசிட் வீட்டில் தான் இருக்கீங்களா? ஆமாம் அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து பால்கனிலேருந்து பார்க்கும்போது அந்த அக்கா அங்கேருந்து நின்று தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் தெள்ள தெளிவாக தெரியுது, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க. சித்தர் வேற சொல்லிட்டு போனார், இந்த வீட்டை விட்டு யாரும் வெளியில் போகக்கூடாது, வெளியில் யாராவது ஒருத்தர் போயிட்டு அவங்க கூட பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும்னு சொல்லியிருக்காரு. சாமி வந்து கும்பிட்றாங்க மாரியம்மனை. கடவுளே, நான் உங்கள் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராத அளவுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணுன்னோட அப்படியே வாசலை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வந்துட்டியா வந்துட்டியா, இனிமேட்டு நான் என்ன பண்ணுறேங்கிறத மட்டும் பொறுத்து இருந்து பாருன்னு சொல்லி சிவப்பு துணியை தாண்டி வெளியில் வந்து வந்துட்டாங்க. வந்த உடனே சந்தோஷப்பட்டு மந்திரத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. உடனே நம்ம துர்கா மேலே ஏகப்பட்ட காற்றெல்லாம் வந்து அடிக்குது. இது மாதிரிலாம் நீ வெளியில் போகணும், வேறு வழியே இல்லைன்னா நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், அதை பயன்படுத்தணுன்னே டக்குன்னு அந்த மந்திரம் ஞாபகம் வருது நம்ம துர்காவுக்கு. யூஸ் பண்ணோன்னே அவங்க பண்ண சதி எல்லாத்தையும் உடச்செறிஞ்சிட்டு வேக வேகமாக துர்கா அவங்க அம்மாவை பார்க்கலான்னு போகிறாங்க. அவங்க அம்மா அசந்து தூங்குறாங்க. முதல்ல இவங்களை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்காவும் பக்கத்து வீட்டுக்காரங்க அம்மாவும் என்ன ஏதுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்குறாங்க. சரிங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னோன்னே தான் தைரியமாக வந்து எந்திரிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சரஸ்வதி ஏஞ்சி பேச ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம துர்கா கிட்ட. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே வேக வேகமாக நம்ம துர்கா இருக்காங்களே, இது மாதிரி சித்தர் சொன்னதையும் மீறி நம்ம வீட்டை விட்டு வெளில வந்துட்டோம், அவங்கக்கிட்ட போய் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து சித்தர் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. துர்கா, என்ன துர்கா, நான் படித்து படித்து சொன்னேனே, நீ எதுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்த? வீட்டை விட்டு வெளியே வந்தா அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணனு சொன்னனே, யூஸ் பண்ணியா? ஆமாம், இது எல்லாமே சதிதாம்மா, உன்னை தோக்கடிக்கணும் தான் இவ்வளோ வேலையை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நான் என்ன சொல்கிறேன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொன்னதையும் மீறி நீ ஒரு காரணத்துக்காக தான் வீட்டை விட்டு வெளியே வந்த, இந்த விஷயத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது, அதனால இனிமேட்டு நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் பாதுகாப்பாக இருப்பாங்க, ஆனால் உன்னை அப்படியெல்லாம் நான் எதுவும் சொல்ல முடியாது, நீ வீட்டை விட்டு வெளில வந்ததுனால உன்னை நீ பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம்மா, இனிமேட்டு நான் உன்னை காப்பாற்ற முடியாது, எதுக்கும் நான் ஒரு தாயத்து கொடுக்குறேன், இது தற்காலிகமாக காப்பாற்றும், உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கோயிலுக்குள்ளே போனால் மட்டும்தான் உண்டு, இனிமேட்டு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இப்படியே என்னால் பயந்து பயந்தெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்க முடியாது, வீட்டுக்குள்ளேயும் என்னால் கவனமாக ஜாக்கிரதையாகவும் இருக்க முடியாது, இதுக்கான தீர்வு என்னன்னு சொல்லுங்கள், அப்போ தான் என்னால் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி கேட்குறாங்க.
நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகசியமாக வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் அவங்க யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அந்த அளவுக்குலாம் பயன்படுத்த முடியாது. அவங்க என்னை விட பல மடங்கு சக்தி வந்து வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதுக்கு எதுவும் வழி இல்லையா? நீ அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணு, அது ஒன்று தான் வழி இப்போதைக்கு. வேற எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. சாமி, ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்து நீங்கள் என்ன மீட்டெடுத்திருக்கீங்க, எனக்கு ஐடியா கொடுத்துருக்கீங்க, எது கரெக்டு எது தப்பு எது வழியாக போகணும்னு எல்லாமே சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வாட்டி நீங்கள் எதுவுமே எனக்கு சொல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டத்தை ஏற்படுத்துது. நான் வேறு யாரை நம்பி இருக்கேன்? என்னால் வழி காட்ட முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் என்னால் செய்ய முடியும். தடுக்கிறதுக்காக தான் நான் வீட்டுக்குள்ளேருந்து இருன்னு சொன்னேன். நீ ஒரு காரணத்துக்காக வெளியில் வந்த, அது கூட கண்டிப்பாக அந்த பாட்டியோட சூழ்ச்சி தான். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கணும். அந்த அம்பாலை வேண்டிக்க, உனக்கு தான் தான் அந்த அம்பாலே வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்திருக்காங்களே, இந்த வாட்டி வருவாங்க நம்புமா. இதை விட்டால் வேறு வழியே இல்லை. சாமி கிட்ட போய் கேளு, அவங்க சொன்னால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. சரி நீங்கள் கேட்ட மாதிரியே கேட்குறேன்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி நிற்கிறாங்க. சொல்லுங்கள், யார் அவங்க, எதுக்காக என் குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை, கண்ணுக்கு தெரியாத எதிரியை நான் எப்படி ஜெயிக்க முடியும், நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே சாமி எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, நீங்களும் எதுவும் சொல்லலைன்னா நான் யாரை நம்பி இருக்கேன், எனக்கு சுத்தமாக வந்து புரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமி வந்தால் மட்டும்தான் இதுக்கான தீர்வுனா நான் இங்கேருந்து போகவே மாட்டேன், உங்களை பார்த்து பேசினதுக்கப்புறம் தான் போவேன்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. என் குடும்பத்தையே இந்த வாட்டி எப்படி வந்து காப்பாற்ற போகிறேன், தாரா கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகுது. இப்போ இவங்க வேற யார், எதுக்காக இப்படியெல்லாம் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி மேலே பெல் அடிச்சுக்கிட்டே வந்து மணி அடிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க நம்ம துர்கா.